அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார் என்று வாசிக்கிறோம். சவுல் என்கிற பவுல் ஆண்டவர் இயேசுவையும் அவரை விசுவாசிப்பவர்களையும் வெறுத்து வந்தார். கிறிஸ்தவர்களை அவர் துன்பப்படுத்தினார். கிறிஸ்தவ விசுவாசிகளை கட்டி இழுத்து வரும்படிக்கு அவர் எருசலேமிலே உத்தரவு பெற்று தமஸ்குவுக்கு போகும்போது ஆண்டவர் இயேசுவால் சந்திக்கப்பட்டார். அப்பொழுது அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை, அவருடைய அன்பை, அவருடைய பலி மரணத்தை, அவர் குறித்ததான சத்தியத்தை அறிந்து கொண்டார். அதன் பின்னர் அவர் பிலிப்பி பட்டண விசுவாசிகளுக்கு எழுதும்போது இவ்வாறு கூறுகிறார். அதாவது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். யோவான் மனம் திரும்புகிறவர்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுத்து வந்தான். ஆண்டவர் இயேசு அவனிடம் வந்து ஞானஸ்நானம் பெற்றார். இதன் மூலம் அவர் ஒரு சாதாரண மனுஷனுக்கு இணையாக தம்மை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். இவ்வாறு தம்மை தாழ்த்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இந்த காரணத்தினால் தேவன் அவரை உயர்த்தி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்தார். இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய கால்களும் முழங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் மேலான நாமத்தை கொடுத்தார். நீங்களும் தேவனாயிருந்தும் நமக்காக மனுஷனாக வந்து சிலுவையில் ரத்தம் சிந்தின ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து இந்த மன்னிப்பையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் அவ்வாறு ரட்சிப்படைய வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.